அயோத்தியில் ராமர் கோயிலை திறந்து மக்களை திசை திருப்ப பாஜக முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்துக்களின் உண்மையான எதிரி பாஜக தான் என்பதை மக்களிடம் அம்பலப்படுத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
சென்னை அமைந்தகரையில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், தாய்மொழிக்காக உலகின் எந்த மூலையிலும் தமிழ்நாட்டை போன்ற போராட்டம் நடைபெற்றிருக்காது என்றார். அண்ணா முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாட்டில் இருமொழிக் கொள்கையை உறுதி செய்ததாக குறிப்பிட்ட முதலமைச்சர், பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் தமிழ் மொழியை அகற்றி ஹிந்தியை திணிக்கும் வேலையை செய்து கொண்டிருப்பதாக சாடினார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகே தமிழ்நாட்டில் தமிழன் ஆட்சி தொடங்கியதாகவும் முதல்வர் தெரிவித்தார். இந்துக்களின் எதிரி பாஜக என்பதை அம்பலப்படுத்துவோம் என சூளுரைத்த ஸ்டாலின், ராமர் கோயிலை காண்பித்து மக்களை பாஜக திசை திருப்பி வருவதாகவும் குற்றஞ்சாட்டினார்.
அந்த மக்களை இப்போ ராமர் கோயிலை காண்பிச்சு திசை திருப்ப பார்க்கறாங்க. சமூக வலைதளங்கள்ல 4-5 நாட்களா ஒரு காணொளி பரவி வருது. எங்களுக்கு படிப்பு தான் தேவைன்னு இந்தியில பேசும் ஒரு சிறுவனோட பழைய காணொளி அது. இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டு விடக்கூடாதுன்னு பாஜக நினைக்குது. மக்களை ஏமாத்துற பாஜகவோட அரசியல் வடமாநில மக்கள் இனியும் நம்ப தயாராக இல்லை.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், பாஜகவின் மக்கள் விரோத செயல்கள் அனைத்தையும் ஆதரித்தவர்தான் எடப்பாடி பழனிசாமி என்றார். எடப்பாடி பழனிசாமியின் துரோகங்களை சிறுபான்மையினர் மறக்க மாட்டார்கள் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
இவ்வளவு நாளா பாஜக கூடவே இருந்து அவங்களோட மக்கள் விரோத செயல்கள் எல்லாத்துக்கும் ஆமாசாமி போட்டவர் தான் பழனிசாமி. பாஜகவோட பாதம் தாங்கியா பவனி வராரு. பாஜகவோட கூட்டணியை வச்சு குடியுரிமை திருத்த சட்டத்தை 3 வேளாண் சட்டத்தையும் ஆதரிச்சாரு. நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய விட்டாரு. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒரே நாள்ல யூனியன் பிரதேசம் மாத்தின சட்டத்தை ஆதரிச்சாரு. பாஜகவோடு சேர்ந்து சிறுபான்மை சகோதரர்களுக்கு அவரும் அதிமுகவும் பண்ண துரோகத்தை மறைச்சு இப்போ ஒரு நாடகம் போடுகிறார்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக கட்சிகளை அனைத்து இடங்களிலும் தோற்கடிக்க வேண்டும் என்று சூளுரைத்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.